சிதறிப்போன வடக்கு கிழக்கு கட்சிகள். வடக்கு கிழக்கை டார்கெட் செய்து களமிறங்கியுள்ள ரணில்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
சிதறிப்போன வடக்கு கிழக்கு கட்சிகள். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் காளான்கள் போல News மேக்கர்ஸ், அதாவது செய்திகளை உருவாக்குபவர்கள் உருவாகத் தொடங்கியுள்ளனர். ஹரின் மனுஷ ஜோடிதான் தற்போது உருவாகியுள்ள News மேக்கர்ஸ் ஆவர். உயர்நீதிமன்ற தீர்ப்பில் இருவரும் எம்பி பதவியை இழந்தனர். அதன் பின்னர் ஹிருணிகா களத்துக்கு வந்தார். ஹரிணின் பதவி நீக்கப்பட்டதால் வெற்றிடமாக உள்ள பதவி ஹிருணிகாவுக்கு வழங்கப் போவதாக செய்திகள் வைரலாக பரவ ஆரம்பித்தன. இன்னும் சிலர் ஹிருணிகாவிடம் கொடுத்தால் பார்த்துக் கொள்வோம் என்று லக்கிக்கு சத்தம் போட்டனர். இன்னும் சிலரும் அந்த பதவிக்காக போராட ஆரம்பித்துள்ளனர். சுஜீவ சேனசிங்க, உப்புல் ஜெயசூரிய போன்றே ஐமச கூட்டணியில் உள்ள முஸ்லிம் தமிழ் கட்சிகளிடமிருந்தும் முன்மொழிவுகள் வந்துள்ளன. செய்திகளின்படி சஜித் பெரும் சிக்கலில் இருக்கிறார். இந்நிலையில் இப்போது ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அந்த எம்பி வெற்றிடத்தை நிரப்பப்போவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இன்னும் எத்தனை நாட்களுக்கு பாராளுமன்றம் கூடும்? அதனால் இந்த சிறிது காலத்துக்கு இல்லாத பிரச்சனையை ஏன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் விஷயம் என்னவென்றால் செப்டம்பர் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு முந்தைய நாள் பாராளுமன்றத்தை ஜனாதிபதி கலைத்துவிட்டால் அந்த உறுப்புரிமை யாருக்கும் இல்லாமல் போகும். அதன் பிறகு திலீப் பற்றிய ஒரு செய்தி வைரலாக ஆரம்பித்தது. ஜனாதிபதி வேட்புமனுவில் இருந்து திலீப் விலகுவதான ஒரு கடிதம் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. அது ஜனாதிபதி வேட்பாளர் வாய்ப்பிலிருந்து விலகுவதாக தம்மிக்க பெரேராவினால் மொட்டு கட்சியின் செயலாளருக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் உள்ள சில சொற்கள் மாற்றப்பட்டு வெளியிடப்பட்ட போலி கடிதமாகும். சிலர் அதை சீரியஸாக எடுத்துக்கொண்டனர். அது திலீப்பின் கொரில்லா மார்க்கெட்டிங் வேலை என்று சிலர் கூறுகின்றனர். இதற்கிடையில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் ஒரு செய்தியை உருவாக்கினார். இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்த அவர் ஓரிரு தினங்களுக்கு முன் நாடு திரும்பிய நிலையில் களத்தில் இறங்கியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்தும் அக்கட்சியின் களனி ஆசன அமைப்பாளர் பதவியிலிருந்தும் அவர் விலகினார். ஜனாதிபதி தேர்தலில் தான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதற்காக அழைக்கப்பட்ட விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் ஃபொன்சேகா விசேட கதையொன்றை கூறினார். இராணுவ தளபதியாக இருந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதியாகி நாட்டை ஊழல் மற்றும் ஒழுக்க சீர்குலைவில் இருந்து காப்பாற்றுவேன் என்றும் தற்போதைய பாராளுமன்றத்தால் நாட்டை துரதிருஷ்டமானவர்களிடமிருந்து காப்பாற்ற முடியாது என்றும் ஃபொன்சேகா தெரிவித்துள்ளார்.
சரத் பொன்சேகாவின் புதிய மரபைக் கண்டு ஐமச தரப்பினர் மிகவும் பயப்பட்டிருக்கும் நிலைமையொன்றுதான் காணப்படுகிறது. ரணிலின் ஒப்பந்தத்தை தான் சரத் பொன்சேகா செய்கிறார். அவருக்கு தீராத நோய், இம்முறைதான் அவர் பித்து பிடித்து ஓடுவார் என்று சஜித்தின் பேச்சாளர் மரிக்கார் பொன்சேகா மீது கடும் தாக்குதலை நடத்தியிருக்கிறார். தவிசாளர் சரத் பொன்சேகா ஐமசவின் ஜனாதிபதி வேட்பாளராகும் எதிர்பார்ப்பில் இருந்தாராம். பொன்சேகாவின் இம்முறை ஜனாதிபதி விளையாட்டு விக்ரமசிங்கவின் கொன்றாக் ஆகும். தோற்று தோற்று ஜனாதிபதி வேட்பாளராக வருவது குணப்படுத்த முடியாத நோயாகும். 2010இல் சிவில் சமூகம் பயந்தது. நாட்டை கட்டி எழுப்ப எந்த கொள்கையும் இல்லை. எல்லோரையும் சிறையில் அடைப்பதைத் தவிர வேறு வழியில்லை. பைத்தியக்கார பேச்சுக்களுக்கு 50,000 வாக்குகள் கூட கிடைக்காது என்று மரிக்கார் கூறினார். மரிக்கார் சொல்வது போல் சஜித்தின் வாக்குகளை உடைக்க சரத் பொன்சேகா வருகிறார். ஆனால் மரிக்கார் சொல்வது போல் எந்த அளவுக்கு வாக்குகள் உடைப்படும் என்பது சந்தேகமே. சிலர் கூறுவது போல் கடைசி நேரத்தில் வேட்புமனு கொடுக்காமல் ரணிலுடன் இணையலாம். எனினும் ரணில் சுயேட்சையாக நடிக்கும் அதே வேளையில் சரத் பொன்சேகா போன்றவர்களை வைத்து சஜித்தின் இமேஜை அழிக்கும் திட்டம் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 8ஆம் திகதியன்று சஜித்துக்கு ஆதரவளிக்க சுமார் 10 கட்சிகள் இணைந்து உருவாக்கிய ஐக்கிய மக்கள் கூட்டணி தீவிரமான போக்கை காட்டாத நிலையில் ரணில் தரப்பும் தற்போது பெரிய கூட்டணியை முன்னுக்கு கொண்டுவர விரும்புகிறது. ரணிலை ஆதரிக்கும் அந்த கூட்டணியில் சுமார் 20 முதல் 25 கட்சிகள் மற்றும் அமைப்புகள் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்பணி எதிர்வரும் 14ஆம் திகதி வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதாவது வேட்புமனு தாக்கல் முடிந்த மறுநாள் வரை. இது ஸ்டெப் பை ஸ்டெப் திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணி எதிர்வரும் 13ஆம் திகதி தொடங்க உள்ளது. அன்றைய தினம் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக ஐமச உறுப்பினர் ஒருவர் இணையவுள்ளார். வருவார்கள் வருவார்கள் என்று பல மாதங்களாக கூறியவர்கள் அனைவரும் 14ஆம் திகதியன்று களத்துக்கு அழைத்து வரப்படுவார்கள். அதற்காக வஜிர, ரவி, சாகல தரப்புகள் இந்நாட்களில் கடினமாக உழைத்து வருகின்றன. இன்னும் சில தினங்களில் சஜித்தின் சலூன் கதவுகளும் ரணிலின் சலூன் கதவுகளும் மூடவும் திறக்கவும் வாய்ப்புள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஷம்பிக்கவின் தீர்மானமும் அறிவிக்கப்படவுள்ளது. சஜித் மற்றும் ரணில் தரப்பிடமிருந்து தப்பிக்க முடியாமல் ரிஷாத் நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் சனிக்கிழமையன்று காலை நாடு திரும்பினார். அவரது முடிவு 14ஆம் திகதி அறிவிக்கப்படவுள்ளது. அதற்கு முன்னதாக சனிக்கிழமை காலை கிழக்குக்கு சென்று தனது கட்சி உறுப்பினர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். அடுத்த சில நாட்களில் கிராமம் கிராமமாக செல்லவுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி தீர்மானித்துள்ளது என்று அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசங்க நவரத்ன உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த கட்சி கடந்த காலங்களில் விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் குழுக்களுடன் இணைந்து செயற்பட்டது. ஆனால் திலீப் ஜெயவீரவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தி உருவாக்கப்பட்ட சர்வஜன சக்தி கூட்டணியில் மகாஜன கட்சி இணையவில்லை.
ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி கடந்த தேர்தலில் மொட்டு கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டது. அக்கட்சியின் தலைவர் அசங்க நவரத்ன குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 4 பிரதான வேட்பாளர்களுக்கிடையே தெற்கின் வாக்குகள் பிரிந்து செல்லும் நிலையில் ஜனாதிபதி தேர்தலின் வெற்றிக்கு வடக்கு கிழக்கின் அரசியல் நிலைமை மிகவும் தீர்மானமிக்கதாகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் தமிழ் மக்கள் பிரதிநிதி ஒருவர் அறிவிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரனை களமிறக்குவதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் பொது வேட்பாளர் தெரிவுக்கான குழுவின் உறுப்பினருமான நல்லதம்பி ஸ்ரீகாந்தா கடந்த 8ஆம் திகதி அறிவித்தார். அக்கட்சியின் வடக்கு தலைவர் ஒருவர் தெற்கில் போட்டியிடும் பிரதான வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு பகிரங்கமாக தனது அறிவித்துள்ள நிலையிலேயே முன்னாள் ஊடகவியலாளரான கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த எத்த தலைவர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். எனினும் சுமந்திரன் தரப்பு அந்த தீர்மானத்துடன் உடன்படவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகஸ்ட் 11ஆம் திகதி முடிவெடுக்கும் என சுமந்திரன் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இவ்வாறே வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் கட்சிகளும் 2 குழுக்களாக பிரிந்துள்ளன. அதாவது யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணிக்க சிரமமான நிலைமைதான் காணப்படுகிறது. வடக்கு கிழக்கை டார்கெட் செய்து களமிறங்கியுள்ள ரணில். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து சூடான அரசியல் களத்தில் இந்த வாரம் பல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. அவற்றுள் நெலும் மாவத்தை வீட்டிலிருந்து தலையணை மற்றும் பாய்களை மூட்டையாக கட்டிக்கொண்டு ஃப்ளவர் வீதியிலுள்ள வீட்டிற்குச் சென்ற மொட்டு கட்சியின் 95 முன்னாள் எம்பிக்களின் நகர்வு மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். இது ஒரு வாக்கியத்தில் அலசக்கூடிய அரசியல் மாற்றம் அல்ல, உள்ளுக்குள் இன்னும் பல சம்பவங்கள் நடந்தன. இந்த நிகழ்வுகளின் பின்னணியில் 2 வருடங்களாக ஒரே பயணத்தில் இருந்த ராஜபக்ஷ முகாமும் விக்ரமசிங்க முகாமும் பிளவுற்று 2 தனித்தனி முகாம்கள் உருவாக்கப்பட்டன. இந்த நிகழ்வுகள் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரக்தியில் இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக வேட்பாளர்கள் களமிறங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் இம்முறை 4 வேட்பாளர்களுக்கிடையில் தீர்க்கமான யுத்தம் இடம்பெறும் என ஜனாதிபதி ரணில் தனது சகாக்கள் சிலரிடம் தெரிவித்தார். அதாவது அனுர ஏற்கனவே ஜனாதிபதி ஆகிவிட்டார். சஜித் பிரேமதாசவும் அதற்கு ஈடான களத்தில் இருக்கிறார். ஜனாதிபதி ரணிலுடன் நாமலுவும் ஆட்டத்தில் இறங்கியுள்ளார். தென்னிலங்கையில் பெரும்பான்மையான சிங்கள வாக்குகள் 4 கட்சிகளுக்கிடையில் பிரிந்து கிடப்பதால் இத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தமிழ் முஸ்லிம் சிறுபான்மையினரின் வாக்குகள் அதிக பெறுமதி வாய்ந்ததாக அமைந்துள்ளன என்பது ரணிலின் கருத்தாக இருக்கிறது. அதனால்தான் கடந்த வார இறுதியில் யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ரணில் விஜயம் செய்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனின் வீட்டில் நடைபெற்ற முக்கிய கலந்துரையாடல்களில் அவர் கலந்து கொண்டார்.
வடக்கில் உள்ள வர்த்தக சமூகம், கல்வியாளர்கள் மற்றும் இளைஞர் குழுக்களையும் ஜனாதிபதி தனித்தனியாக சந்தித்தார். நல்லூர் ஆலய பிரதம குரு, நாக விகாரையின் விஹாராதிபதி தேரர் மற்றும் யாழ்ப்பாண ஆயர் ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நாடு மிகவும் கடினமான சவாலை எதிர்கொண்ட போது நீங்கள் முன்வந்து நாட்டை காப்பாற்றியது எங்களுக்கு தெரியும். நாங்கள் உங்களை எப்படி ஆசீர்வதிக்காமல் இருக்க முடியும் என்று நாக விகாரையின் விஹாராதிபதி தேரர் உட்பட அனைத்து மத தலைவர்களும் ஜனாதிபதியிடம் கூறியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் விஜயம் மட்டக்களப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர்களான அலி சாஹிர் மௌலானா மற்றும் வியாழேந்திரன் ஆகியோரும் செந்தில் தொண்டமானும் அனைத்து கூட்டங்களையும் ஒருங்கிணைத்திருந்தனர். இதற்கிடையில் கங்காராம விகாரையின் தலைவர் கலபொட ஞானேஸ்வர தேரரின் இறுதிக்கிரியைகளை ஆராய்வதற்காக ஜனாதிபதியினால் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்களை நியமித்திருந்த போதிலும் வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்டு வந்த சில பணிகளை இரத்து செய்துவிட்டு ஞாயிறு மதியமே கொழும்புக்கு வந்துள்ளார்.